வணக்கம். என்னோட பேர் சாம் சார்ல்ஸ். நான் அவனி இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் கேலிகேட் அப்படின்ற ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். அவனி இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் வந்து லாஸ்ட் 10 இயர்ஸ் எக்ஸிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பிஆர்க், பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் ஒரு 5 year course, then BDes, bachelor of design ஒரு 4 இயர் கோர்ஸ் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு பிளானில் இருக்கோம். நாளைக்கு சிட்ரா ஆடிட்டோரியம், காளப்பட்டி ரோட்டில் அவனி ரீச் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும். இதில் மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, நைன்த்துலேருந்து 12th வரைக்கும் படிக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சர், டிசைன், ஆர்ட், கிராஃப்ட் அதை பற்றின ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணவும், ஆர்கிடெக்சரோட கெரியர் ப்ராஸ்பெக்ட்ஸ் பற்றி அதிகமாக இன்ஃபர்மேஷன் கொடுக்கவும் இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரோக்ராம் காலையில் 10 மணிக்கு ஆரம்பிக்கிறப்ப எக்ஸ்பர்ட் டாக் இருக்கும். ஆர்கிடெக்ட் விவேக் அப்படின்னு ஒரு கவர்னிங் கவுன்சில் மெம்பர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது ஆர்கிடெக்சர் அண்ட் டிசைன் முடிச்சதுக்கப்புறம் அப்படின்றத பற்றி நான் பேசுவேன். அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின் ஆன்சர் செஷன் இருக்கும். லஞ்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒன்று வந்து on origami, paper based design and craft. இன்னொன்று வந்து டூட்லிங் அப்படின்னு ஒரு ஒர்க் ஷாப். ஸோ அந்த ரெண்டு work shop plus awareness creation லேர்னிங்காக we would like to invite all the students of grade 9 to 12 from Coimbatore, and we'll be happy, more than happy to invite all of you. And more importantly, registration வந்து ஃப்ரீ தான். So we'll be happy to host you tomorrow at Citra at 10 o'clock. So registration வந்து 9:30க்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணிக்கிறோம். So please do come. ஒரு பெட்டர் நாலேஜ் ஷேரிங் எக்ஸ்பீரியன்ஸாக அது இருக்கும் அப்படின்றத we assure you. Thank you.
Okay sir.
வணக்கம்ங்க. என்னுடைய பெயர் டாக்டர் ஜே காட்வின் இமானுவேல். அவனி கட்டடக்கலை பள்ளி, கோழிக்கோடு, கேரளாவில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அவனி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 10 வருஷங்களாக கேரளாவில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிற ஒரு கட்டிடக்கலை பள்ளி. அந்த பள்ளியில் பிஆர்க் பட்டப்படிப்பு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது தவிர பிடெஸ் என்கிற கோர்ஸையும் இப்போ அவங்க அனுமதி பெற்று சொல்லிக் கொடுக்க துவங்கி இருக்கிறோம். இந்த இரண்டு கோர்ஸும் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக சமூகத்தோடு இயைந்த ஒரு படிப்பு. பொதுவாகவே ஆர்கிடெக்ட் அப்படின்னா அது சமூகத்தில் எல்லா மட்டத்துக்கும் அது சென்று சேராத ஒரு படிப்புங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த ஒரு எண்ணத்தை போக்கடிக்கிறதுக்காகவும் அதில் இருக்கக்கூடிய பல நுணுக்கங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நம்ம ஊரில் கோயம்புத்தூரில் கலை, கட்டடக்கலை, ஆர்ட், கிராஃப்ட் இது எல்லாத்துலேயுமே ஆர்வம் உள்ளவர்களுக்கான ஒரு வாய்ப்பு. குறிப்பாக பள்ளிக்கூடத்தில் படிக்கிற 9th standard to 12th standard மாணவ மாணவியருக்கும், 12th முடிச்சுட்டு இப்போ காலேஜுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கும் இந்த கலை, கட்டடக்கலை, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. இதில் நிறைய நிபுணர்களுடைய கலந்துரையாடல்கள் இருக்குது, ஆர்கிடெக்ட்ஸுடைய டாக்ஸ் இருக்குது, ப்ரெசன்டேஷன்ஸ் இருக்குது, ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. இது எல்லாமே மாணவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில், இந்த நவீன யுகத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமாக இருக்கிற காலத்தில் கட்டிடங்கள் ஐடி சம்மந்தப்பட்டு எப்படி நம்ம செய்ய முடியும், சயின்ஸோட எப்படி நம்ம ரிலேட் பண்ண முடியும் அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம விவாதிக்க இருக்கிறோம். காலத்துக்கேற்ற ஒரு சமூகத்திற்கு பொருந்தக்கூடிய ஒரு படிப்பு, அதை குறித்ததான ஒரு விவாதம், அதை குறித்ததான ஒரு ப்ரோக்ராம். இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி நாங்கள் வரவேற்கிறோம். பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் வரலாம். இந்த ப்ரோக்ராமில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, மதிய உணவும் இருக்குது. ஒரு நாள் முழுவதுமான ப்ரோக்ராம் இது. அதனால கண்டிப்பாக அனைவரும் வந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு மட்டுமா சார், இல்லை எந்தெந்த இது வந்து
இது ஆல் ஓவர் இந்தியாவில் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கிறோங்க. குறிப்பாக பெங்களூரில், திருவனந்தபுரத்தில், ஹைதராபாத்தில், இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இது குறிப்பாக என்னென்னா, ஒரு கட்டிடக்கலை வல்லுநர்கள் நாங்கள் வந்து இது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நாங்கள் பண்ணுறோமே தவிர வேற எந்த ஒரு பிரதான நோக்கமும் அல்ல. நாங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட கட்டிடக்கலை துறையில் பல வருடங்களில் அனுபவங்களில் இருக்கிறோம். டீச்சிங் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணவும் செய்கிறோம். எங்களுக்குரிய ப்ராஜெக்ட்ஸும் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு அவேர்னஸை இன்னைக்கு வளரக்கூடிய மாணவர்கள் மத்தியில் புகுத்தணுங்கிற ஒரே நோக்கத்தில் இதை செய்கிறோம்.
இதுக்கு முன்னாடி இதை பண்ணியிருக்கீங்களா சார்?
இதுக்கு முன்னாடி கடந்த வருடம் ஜூலை 25 தேதிகளில் கோயம்புத்தூர்லேயே நம்ம பண்ணியிருக்கிறோம். 3 நாள் கண்காட்சி நடத்தியிருக்கிறோம். 3 நாள் கண்காட்சி நம்ம பேரூர் கோயில் அருகே உள்ள மடத்தில் நடத்தியிருக்கோம். நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆர்கிடெக்ட்ஸ் நிறைய பேர் வந்து பயன்பெற்றாங்க. அதை ஒட்டி இந்த ஒரு ப்ரோக்ராமையும் நாங்கள் நடத்துகிறோம்.
எவ்வளோ பேர் சார் எதிர்பார்க்குறீங்க?
நிறைய ஸ்கூல்ஸை நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட ஸ்கூல்ஸில் அப்ரோச் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க கலந்துக்குவாங்கன்னு நம்புகிறோம்.